இனிய வணக்கங்களுடன் உங்கள் sky tech. நம்ம இன்றைக்கி mixie switch problem இது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். switch மாற்றுறத இது பார்த்திங்கன்னா 1ல் வச்சோன்னா ஓடாது, லைட்டாக ஷேக் பண்ணால் மட்டும் தான் ஓடும். 2ல் கிளியராக இருக்குது, 3ல் வச்சாலும் ஷேக் பண்ணால் தான் ஓடும். அந்த பிரச்சனை இது. இது switch 1 2 3 மாற்றுவோம் பாருங்கள், அந்த switch ப்ராப்ளம். இப்போ நம்ம switch எப்படி மாற்றுறதுன்றதை பார்த்துடலாம். முதல்ல நம்ம மேலே இருக்கிற கப்ளரை கழட்டணும். motor எப்படி ஆடுது பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு ரப்பர் ஒன்று வரும், அந்த ரப்பர் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம கப்ளரை முதல்ல கழட்டணும். மிக்சியை வந்து கழட்ட போகிறோன்னு முடிவு பண்ணோம்னா முதல்ல கப்ளரை கழட்டி எடுத்துருங்க. அடுத்தது பேக் சைடில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துருவோம். ஸ்க்ரூ மேக்ஸிமம் ஸ்டார் ஸ்க்ரூவாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா சில நேரத்தில் மைனஸும் போட்டு வைப்பாங்க. மேக்ஸிமம் இப்போ வரதெல்லாம் ஸ்டார் ஸ்க்ரூ தான் வரும். பேக் ஸ்க்ரூவை கழட்டி நம்ம எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா motor வந்து பாட்டம் செட்டோடு நின்றுடும். சில இதில் வந்து பேக் கவர் மட்டும் கழண்டு வரும். இந்த மாடலில் வந்து ஃப்ரண்ட்டு கேப் தனியாக ஓப்பன் ஆகி வந்துடும். இப்போது நாபை கழட்டி எடுத்துடுறோம். நாபுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெட்டை கழட்ட போகிறோம். switch இல் வந்து நெட்டு போட்டு டைட் பண்ணுற டைப் இருக்கும், 2 ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுற டைப் இருக்கும். 2 டைப் தான் switch இல். இது வந்து நெட்டு டைப். நெட்டை ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா switch அழகாக கையோடு கழண்டு வந்துடும். வீட்லேயே ஈஸியாக சிம்பிளாக மாற்றிடலாம். ரொம்ப டென்ஷன்லாம் எதுவும் கிடையாது, அழகாக மாற்றிடலாம் இந்த switch ஐ பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம switch ஐ கையில் எடுத்துட்டோம். இப்போது இதில் வந்து 2 ஒயர் லூப் போட்டிருக்காங்களா, பக்கத்தில் பக்கத்தில் லூப் போட்டிருக்காங்க. அது விப்பரும் ப்ளஸ் வந்து ஃபஸ்ட்டு இது இங்கே லூப் போட்டிருக்காங்க பாருங்கள். அதையும் கழட்டிட்டேன், அந்த லூப்பையும் கழட்டிட்டேன். இது ஒரே ஒயரை இன்டர் லூப்பும் பண்ணி வச்சுருப்பாங்க, எடுத்தாச்சு. அடுத்தது ரெண்டாவது ஃபாஸ்ட்டு. இப்போது லைன் மாறிடுச்சுன்னா எதா ஆகிடுமான்லாம் ஒன்றும் கவலை வேணாம். இப்போ ரெண்டாவது ஃபாஸ்ட்டையும் ஒரே சைடாக வச்சுருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது 2 ஒயராக இருந்தது, லூப் போட்டிருந்தது. ரெண்டாவது இருக்கிறத நான் ஒரே சைடு வச்சுட்டேன். மூணாவது ஃபாஸ்ட்டை ரைட் சைடு வச்சு எடுத்து வச்சிடுறேன். அப்போது நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட் வந்து மாற வாய்ப்புகள் இல்லை. சென்டராக இருக்கிறது ரெட் கலர் ஒயர் வந்து அது ஃபேஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி switch ஐ வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த switch ஐ மாட்டிடலாம். இதில் வந்து லைனை மாற்றி கொடுத்துட்டா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கழட்டுற red colour wire face wire ஒரு மாதிரி ரெட்டில் இருக்கும், அந்த ஒயர் மட்டும் சென்டராக இருக்கும். அது வந்து அதே பொசிஷனில் கரெக்டாக மாட்டிட்டு மற்ற எல்லாமே மாறி மாட்டினாலும் ஒன்றும் ஆகாது. ஃபாஸ்ட்டு மட்டும் இடம் மாறி விடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா switch ஐ வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பழைய switch ஐ பாருங்கள், இந்த switch உம் சேம் மாடல் சேம் டைப் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம புது switch ஐ மாட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். புது switch ஐ மாட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸ் ஒயர் சென்டரில் இருக்கவங்களா அந்த ஒயரை மாட்டிடலாம். இது ஃபேஸ். இது வந்து விப்பர் லைன் போட்டிருந்தாங்கல்ல, இதுக்கும் இதுக்கும் லூப் இருக்கும். அது இது ரெண்டாவது ஃபஸ்ட்டு, மூணாவது ஃபஸ்ட்டு, அவ்வளோதான். இது விப்பர், இதுக்கு மட்டும்தான் லூப் இருக்கும். அதனால் ஈஸியாக அந்த ஒயரை தனியாக எடுத்துடலாம்.
இப்போ நம்ம கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரெட் கலரை கனெக்ட் பண்ணிட்டோம், ஃபேஸு அது சென்டராக இருக்கும். இப்போ மூணாவது ஃபாஸ்ட்டு, கடைசி ஃபாஸ்ட்டு, ஓகேங்களா, அதை கனெக்ட் பண்ணிடுறோம். ஏன்னா தனியாக வச்சுருந்தோம், அதை கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது ரெண்டாவது ஃபாஸ்ட்டு சிங்கிள் ஒயராக இருக்கும், அதையும் கனெக்ட் பண்ணிட்டோம். சப்போஸ் இது மாதிரி கனெக்ட் பண்ணும்போது பின்னு வந்து கரெக்டாக ஹோல்ட் பண்ணி பிடிக்கல அப்படின்னா லைட்டாக கட்டிங் வேரில் லைட்டாக ஸ்மூத்தாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டோம்னா லாக் ஆகிடும். அப்படி சப்போஸ் பின்னு உடஞ்சதுன்னா பின்னை மாற்றிக்கலாம், பின்னு தனியாக அவைலபிள் இருக்குது, பின்னு கிடைக்கும். இப்போ லாக் ஆகிடுச்சு, லூஸ் கான்டாக்ட் இல்லாமல். லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் லாக் பண்ணிவிடுங்க, இல்லைனா அது வந்து விட்டு விட்டு ஓட ஆரம்பிக்கும், சில நேரத்தில் வெறுப்பேற்றும். இப்போ ஃபஸ்ட்டு பின்னும் அதே மாதிரி இருந்தது, அதுக்கும் நம்ம லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிடுறோம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாக் பண்ணிட்டோம்னா லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் லாக் ஆகிடும், அவ்வளோதான். நம்ம அதே மாதிரி switch ஐ கழட்டும் போது எந்த பொசிஷனில் இருந்து switch ஐ கழட்டி எடுத்தோன்றதை பார்த்துக்கணும். நம்மளுக்கு சர்வீஸ்ன்னும் போது சர்வீஸில் பண்ணும்போது அதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு ஜென்ரலாகவே தெரியும், ஈஸியாக மாட்டிடுவாங்க. நாம் வீட்டில் வந்து நம்ம கழட்டி மாட்டுறோன்னும் போது சுவிட்சுடைய பொசிஷன் நம்ம கழட்டி எடுத்து கரெக்டாக பார்த்து கழட்டி எடுத்துக்கலாம். இல்லைனா ஒன்றும் இல்லை, 1 2 இடம் மாதிரி வேலை செய்யும், வேறு ஒன்றும் ஆகாது. switch டான் ஆகிடுச்சுன்னா 1 2 இடம் மாதிரி வேலை செய்யும், திருப்பி நீங்கள் அது பொசிஷனுக்கு எடுத்துன்னு வந்து டைட் பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. switch இல் லைன் மாறினாலும் ஃபாஸ்ட்டு 1 2 3 தான் இடம் மாதிரி வேலை செய்யுமே தவிர, அதே மாதிரி switch இல் வந்து ரெண்டு ஃப்ரண்ட் சைடில் வந்து ரெண்டு பின்னு மாதிரி இருக்கும், அதை வந்து ஆல்ரெடி mixie யில் அந்த ஹோல்ஸ் செட் ஆகிற மாதிரி ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்கும், ஓகேங்களா. அதில் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக லாக் ஆகிடும். இப்போ கரெக்டாக போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ஷேக் பண்ணால் போதும், அந்த ஹோல்ஸில் போய் உட்காந்துரும். நம்ம நெட்டை போட்டு டைட்டு வச்சிடலாம். mixie switch ஐ பொறுத்த வரைக்கும் கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் கண்ணை முடின்னு வீட்டில் இருக்கிற யார் வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நாபை போட்டு நம்ம கரெக்டாக மாட்டியிருக்குமான்றதையும் நாம் செக் பண்ணிப்போம். இப்போ செக் பண்ணியாச்சு. நம்ம அடுத்தது switch கரெக்டாக வேலை செய்தான்னு சொல்லிட்டு சீரீஸில் போட்டு செக் பண்ணிக்கிறோம். சீரீஸ்லாம் பரவாயில்ல, டேரெக்டில் போட்டு செக் பண்ணலாம். ஏன்னா ஓடி இருந்த mixie தான். இந்த ரப்பர் இல்லாதால் தான் motor ஆடிக்கிட்டு இருந்தது. இந்த ரப்பர் கம்பல்சரி இருக்குன்னா ஒரு ஒரு mixie க்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த mixie யில் இந்த டைப்பு இது இல்லைன்றதால motor ஷேக் ஆகிட்டு இருந்தது. அது மாதிரி ஷேக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் motor ஆடிக்கிட்டு இருக்கும், பிவிசி பாடி உடஞ்சிரும், ப்ளஸ் வந்து கப்ளரை வந்து தேய்ச்சிரும், இந்த பிரச்சனைலாம் நடக்கும். இப்போ நம்ம போட்டாச்சு. அப்படியே பேக் சைடு ஸ்க்ரூவை போட்டு லாக் பண்ணிடலாம். switch ஐ மாற்றுறதுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. லைன் மாறினா 1 2 3 மட்டும்தான் இடம் மாறி வேலை செய்யுமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் ஆகாது. ஏன்னா அதில் நியூட்ரல் வந்து switch இல் வராது. அதனால் வந்து ஷார்ட் ஆகிடும், ஃபியூஸ் போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் எதுவுமே தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வீடியோ மேக் பண்ணி போடுறோம். இப்போ கப்ளர் வந்து நான் சும்மா தான் போட்டிருக்கேன். என்ன காரணம்னா mixie யை தொடச்சி கொடுக்கணும், அதுக்காக 1 2 3 வேலை செய்யுது. இப்போது நாம் டைரெக்டில் போட்டு செக் பண்ணுறோம். சத்தம் கேட்குதுங்களா? அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. ஈஸியான வேலை, வீட்லேயே பண்ணலாம். நன்றி.